அஹ், கொஞ்சம் கூட இ- அஹ், இணங்காத தன்மைகளும் இருந்தது.
இல்லை, அரசாங்கம் இனி வரும் காலங்களில் அந்த இறுக்கமான செ- செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தப்படும். ஏனென்றால் இந்த களனி அங்கே அண்டிய ப- பகுதியை பாருங்கள், மக்கள் சரிவாக வாழ்கின்றார்கள்.
கட்டாயம். ஆமாம்
அனர்த்தம் வரும்போது அது அரசாங்கத்தின் மீது தான் அந்த பழியாக வரப்பார்க்கும்.
ஓமாம்
அதில் நீங்கள் இறுக்கமான ஒரு அணுகுமுறை மூலமாகத்தான் அந்த இடத்திலிருந்து பாதுகாப்பான எல்லைகளை வகுக்க முடியும். இவ்வாறு தான் முதலில் சுனாமி காலத்தில் கூறினார்கள், நூறு மீட்டர் க- கடற்கரைக்கு அண்டிய பகுதியில் வசிக்கக்கூடாது என்று.
கட்டாயம்.
மீண்டும் ஒரு முறை கரையோரத்தை தாக்கப்பட்டால் தான் மக்களுக்கு எச்சரிக்கை வரும் என்றால் அதை முன்கூட்டியே தடுக்கின்ற பணியை செய்ய வேண்டும் அல்லவா?
ஓமம். இப்போ நாங்கள் பார்க்கின்றது வந்து இப்போ இந்த செ- இந்த ந- கொழும்பை பார்த்தோம்னா சேரிப்புற வாழ்க்கையில் இருக்க சேரிப்புறங்களில் வாழ்கின்ற மக்கள், இந்த இந்த களனி அஹ், கங்கை சேரிப்புறங்களில் வாழ்கின்ற மக்களுக்கு மீள குடியேறுவதற்கான இடவசதிகளை கொடுப்பது கொழும்பில் மிகவும் கடினமான விடயமாக தான் இருக்கின்றது.
ம்.
அது மட்டுமல்லாமல் அவர்களும் அந்த இடத்தை விட்டு அகன்று வெவ்வேறான இடங்களுக்கு போவதற்கு தயாரான நிலையில் இல்லாத தன்மை. ஆனாலும் நாங்கள் ரெண்டு விஷய விடயம் எடுத்துக்கொண்டோம் என்றால் இந்த அஹ், இந்த அஹ், இந்த ஆறுகளில் ம- இந்த ஆறுகளில் கரையோர பிரதேசங்களில் வாழ்கின்ற மக்களையும் இந்த மண் சரிவு அபாயம் ஏற்படுகின்ற நிலைகளில் இருக்கின்ற கண்டறிந்து கொண்டு என்பிஆர்ஓ ரிப்போர்ட்டின் உட்பட்ட அந்த அவர்கள் குறிப்பிட்ட இடங்களில் இருக்கின்ற மக்களையும் அகற்றுவதற்கான முழுமையான நடவடிக்கைகளை நாங்கள் ஆரம்ப கட்டத்தில் எடுப்பதற்கு வேலை திட்டங்களை எடுத்திருக்கின்றோம். இதே போலத்தான் அவர்களுக்கு நஷ்டஈடுகளை வழங்கி இந்த வீடுகள் த முழுமையாக சேதமடைந்தவர்களுக்கு ஐம்பது லட்சமும், அந்த காணிகளில் மீள குடியேற முடியாது என்று நிரூபிக்கப்பட்டவர்களுக்கு மேலதிகமாக ஒரு ஐம்பது லட்சமும் வழங்கி ஒரு கோடி ரூபாய் மக்களுக்கு வழங்கப்படுது.
ம்.
அந்த மண் சரிவு அபாயம் ஏற்படுகின்ற பிரதேசங்களிலிருந்து வேறான பிரதேசத்துக்கு செல்வதற்கு அவ்வாறான நடவடிக்கை எடுப்பதற்கு முக்கிய காரணம் மேல் மீன் மீண்டும் ஒரு முறை அவ்வாறான நிலை இந்த வா இ- இவ்வாறான ஒரு அனர்த்தத்துக்கு முகம் கொடுக்காம அவர்களை பாதுகாத்துக் கொள்வது.